ரமலான் மாதம் முடிவதற்குள் காசா என்று சொல்லக்கூடிய ஒரு நகரமே இருக்காது, ஒட்டுமொத்த பாலஸ்தீனியர்களும் அழிக்கப்படுவார்கள், இது எங்களுடைய லட்சியம் என்று சொல்லிக் கொண்டிருந்த இஸ்ரேலுக்கும் இஸ்ரேலுடைய அடியாளாக இருக்கக்கூடிய அமெரிக்காவுக்கும்
மிஸ்டர் பர்ஃபெக்ட் எக்ஸ்ட்ரா கோல்டு திருமணமான ஆண்களுக்கு திருப்பு முனையை ஏற்படுத்தும் ஹலாலான இயற்கை வயாகரா. வயதான பலகீனமா, சுகர் பலகீனமா? இனி கவலை வேண்டாம், உடனே ஆர்டர் செய்யுங்கள்.
வணக்கம். ரமலான் மாதம் முடிவதற்குள் காசா என்று சொல்லக்கூடிய ஒரு நகரமே இருக்காது, ஒட்டுமொத்த பாலஸ்தீனியர்களும் அழிக்கப்படுவார்கள், இது எங்களுடைய லட்சியம் என்று சொல்லிக் கொண்டிருந்த இஸ்ரேலுக்கும் இஸ்ரேலுடைய அடியாளாக இருக்கக்கூடிய அமெரிக்காவிற்கும் நினைத்தது நடந்திருக்கிறதா என்றால் இல்லை என்பதுதான் உண்மை. அதாவது மார்ச் பத்துக்கு பிறகு பலஸ்தீனம் என்று சொல்லக்கூடிய ஒரு நாடே இருக்காது அப்படின்னு தான் பென்னி கேங்ஸ், உங்களுக்கு தெரியும், இஸ்ரேலுடைய மிக முக்கியமான இராணுவ தலைமை தளபதி பென்னி கேங்ஸும் சரி நெதன்யாகுவும் சரி, இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனால் மார்ச் பத்தை கடந்து இன்றைக்கு ஏப்ரல் மாதத்தில் நாம் இருக்கிறோம். இன்று வரையிலும் அவர்கள் நினைத்ததில் ஏதாவது செய்ய முடிந்திருக்கிறதா என்றால் இன்று வரையிலும் இல்லை. என்ன செய்திருக்கிறார்கள்? அங்கிருக்கக்கூடிய அப்பாவி மக்களின் மீது தாக்குதல் நடத்தி கொண்டிருக்கிறார்கள். அங்கிருக்கக்கூடிய அப்பாவி மக்களுக்கு உணவு, அடிப்படை வசதிகள் கிடைக்காத வண்ணம் பார்த்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் ஹமாஸையோ அல்லது ஹமாஸுக்கு ஆதரவாக களத்தில் இருக்கக்கூடிய ஹூத்திகளையோ ஹிஸ்புல்லாவையோ இவர்களால் என்ன செய்து முடிந்திருக்கிறது? எதுவும் செய்ய முடியவில்லை என்பதுதான் உண்மை. அதாவது பதினான்கு லட்சம் மக்கள் மிகப்பெரிய அளவில் நெருக்கமாக இருக்கக்கூடிய ரஃபா பகுதியில் மிகப்பெரிய தாக்குதலை நடத்துவோம் என்று இஸ்ரேல் சொன்னது. அதன்படி சில தாக்குதல்களை நிகழ்த்தினார்கள். ஐநா சபை உட்பட உலகின் பெரும்பாலான அமைப்புகள், நாடுகள் எல்லாமே கண்டித்தார்கள். அதை நீங்க ஒருபோதும் செய்யக்கூடாது அப்படின்னு சொன்னாங்க. அதையும் மீறி ரஃபாவில் நீங்க பாத்தீங்கன்னா இரண்டு மூன்று தாக்குதல்கள் நடத்தினார்கள். ஆனால் என்ன பயன்? இன்று வரையிலும் ஹமாஸை ஏதாவது செய்ய முடிந்திருக்கிறதா? இல்லை. இன்றைக்கு வந்திருக்கக்கூடிய செய்தி, அதாவது ஈஸ்டர் தினத்திற்கு அன்று இஸ்ரேலுக்கு கிடைத்திருக்கக்கூடிய அடி என்ன தெரியுமா? இஸ்ரேலுடைய இராணுவ வீரர்கள் அறுபத்தி ஏழு பேர் ஹமாஸால் இல்லாமலாக்கப்பட்டிருக்கிறார்கள். அதாவது நீங்க ஒரே நாள்ல இருபத்தி நாலு பேர் முப்பது பேர்லாம் கடந்த காலங்களில் நிகழ்ந்துள்ளது. ஒரே நாள்ல அறுபத்தி ஏழு பேர் ஹமாஸினுடைய தாக்குதலில் இன்றைக்கு இல்லாமல் ஆகியிருக்கிறார்கள் என்றால் இது இஸ்ரேலுடைய பெரும் தோல்வியை இன்றைக்கு நமக்கு சுட்டி காட்டி கொண்டிருக்கிறது. உங்களுக்கெல்லாம் தெரியும், இன்றைக்கு பாலஸ்தீன் என்று சொல்வது நமக்கு வரலாறு தெரிஞ்சவங்களுக்கு தெரியும். அது வந்து ஒரு இப்ப ஹமாஸ் மாதிரியான சிறிய குழுக்கள் இருக்கிறது, அவங்களுக்கு ஆதரவாக ஹிஸ்புல்லா மாதிரி இருக்காங்க, கொஞ்சம் கூடுதலா அதிகபட்சம் ஈரான் இருக்கலாம், கொஞ்சம் ரஷ்யாவும் சைனா எல்லாம் வந்து ஹெல்ப் பண்றாங்கன்னு சொல்றாங்க. அப்போ பெரிய அளவுல ஒண்ணுமே இல்லாத ஒரு சாதாரணமான ஒரு குழு, அந்த குழுவோடு எத்தனை மாதங்களாக, ஆறு மாதங்களாக இஸ்ரேல் என்று சொல்லக்கூடிய உலகின் மிகப்பெரிய, அதாவது நாங்க தான் உலகத்தினுடைய மிகப்பெரிய ஆள், எங்ககிட்ட இல்லாதது எதுவுமே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறவனும், உலகத்திலே மிகப்பெரிய வல்லரசுன்னு சொல்லிட்டு இருக்கிற அமெரிக்காவும், அவனுக்கு அடிவருடி கொண்டிருக்கக்கூடிய பிரிட்டன், பிரான்ஸ் மாதிரியான ஐரோப்பிய நாடுகள் எல்லாம் சேர்ந்து களத்துல இருந்த பிறகு கூட ஆறு மாதமா ஹமாஸை எதுவும் செய்ய முடியவில்லை. காசாவை முழுவதுமாக கைப்பற்ற முடியவில்லை. முடிந்திருக்கிறதா? இந்த பகுதியை பிடித்தோம், அந்த பகுதியை பிடித்தோம் என்று சொல்வார்கள். ஆனால் எந்த பகுதியை பிடித்து விட்டு அந்த பக்கம் போனா இந்த பகுதியில ஹமாஸ் வந்து ஆட்சியை நடத்திட்டு இருக்கிறான். அதுக்கு எல்லா ஆதாரங்களும் வெளிவந்து விட்டது இல்லையா? நீங்க வடக்கு காசாவில மிகப்பெரிய தாக்குதலை நடத்தி கொண்டு அடுத்த பகுதியை நோக்கி செல்வீர்கள். செல்லும் போது என்னாகும்? வடக்கு காசாவில் ஹமாஸுடைய ஆட்சி நடைபெறுவதாக ஊடகங்கள் தெரிவிக்கும். இதுதானே நடந்துட்டு இருக்கு. இன்னொன்னு சொல்றேன், இன்றைக்கு அறுபத்தி ஏழு பேர் இஸ்ரேலிய ராணுவ வீரர்கள் கொல்லப்பட்டிருப்பது என்பது ஒருபுறம், மறுபுறம் இருக்கக்கூடிய மிக முக்கியமான செய்தி என்பது என்ன தெரியுமா? அதாவது இன்றைக்கு ஐக்கிய நாட்டு சபை ஒரு தீர்மானத்தை நிறைவேற்றி இருக்கிறது. அது என்ன தீர்மானம்? உடனடியாக இஸ்ரேல் வந்து போர் நிறுத்தத்திற்கு உடன்பட வேண்டும், போரிலிருந்து முழுமையாக வெளியேறணும். இதற்கு உலக நாடுகள் மத்தியில் ஒரு மிக முக்கியமான கருத்து கணிப்பு எடுக்கப்பட்டிருக்கிறது. அதுல பெரும்பாலான நாடுகள் என்ன செய்திருக்கிறது என்றால் இஸ்ரேலுக்கு எதிராக வாக்களித்திருக்கிறார்கள். இஸ்ரேல் செய்து கொண்டிருப்பதை ஒத்துக்கொள்கிறார்கள். இஸ்ரேல் செய்து கொண்டிருப்பது என்பது திட்டமிட்ட இனப்படுகொலை என்பதை ஒத்துக்கொண்டிருக்கிறார்கள். ஐக்கிய நாட்டு சபை கொண்டு வந்திருக்கக்கூடிய ஒரு தீர்மானத்தில் இஸ்ரேலுக்கு எதிராக உலக நாடுகள் வாக்களித்திருப்பது என்பது சாதாரணமான விஷயம் இல்லை. ஒண்ணும் இல்லைங்க, ஒரே ஒரு சின்ன செய்தியை சொல்றேன். ஜோர்டான் என்று சொல்லக்கூடிய ஒரு நாடு, முதல்ல வந்து நீங்க இஸ்ரேலுக்கு ஆதரவாக களத்தில் நின்ற நாடு, இந்த போர் துவங்கும் போது அமெரிக்காவிற்கு ஆதரவாக களத்தில் நின்ற நாடு, அதெல்லாம் நமக்கு தெரியும். ஆனால் ஜோர்டானில் இருக்கக்கூடிய தூதரகத்திற்கு முன்னால் சில தினங்களுக்கு முன்பு பல லட்சம் மக்கள் குவிந்திருக்கிறார்கள். என்ன சொல்லியிருக்கிறார்கள் தெரியுமா? ஹமாஸ் ஹமாசுடைய போராட்டம் நியாயமானது, காசா காப்பாற்றப்பட வேண்டும், பாலஸ்தீனம் சுதந்திர நாடாக அறிவிக்கப்பட வேண்டும், இது போன்ற முழக்கங்களை முன்வைத்து ஜோர்டானுடைய மக்கள், அது ஒன்னு ரெண்டு பேர்ல பல லட்சம் மக்கள் நீங்க வந்து இஸ்ரேலுடைய தூதரகத்தை முற்றுகையிட்டிருக்கிறார்கள். அப்ப நான் என்ன சொல்றேன்னா, மொத்தத்துல இவர்களுடைய எந்த விதமான செயல்பாடுகளும் வெற்றி பெறவில்லை. இஸ்ரேலும் சரி, அமெரிக்காவும் சரி, அல்லது அவர்களுக்கு ஆதரவாக இருக்கக்கூடிய ஐரோப்பிய நாடுகளும் சேர்ந்து எந்தெந்த விஷயங்கள் ஆறு மாதங்களாக செய்திருக்கிறார்களோ அவை ஒன்றுமே ஒரு வெற்றியை அவர்களுக்கு ஈட்டி தரவில்லை. மாறாக பெரும் தோல்வியைத்தான் இவர்களுக்கு கொண்டு வந்திருக்கிறது அப்படின்னு. ஏன்னா ஐநா சபையில இஸ்ரேலுக்கு எதிராக ஒரு தீர்மானம் நிறைவேற்றுவதுங்கிறது சாதாரணமான விஷயம் இல்லை. உங்களுக்கு தெரியும், அவன் வந்து பெரிய அளவில் எல்லாரும் மிரட்டி கையில வச்சிருக்கிறான், அவனும் அமெரிக்காவும் சேர்ந்து. ஆனால் இன்றைக்கு அவர்களுக்கு எதிராக இன்றைக்கு பல நாடுகள் இஸ்ரேலுக்கு எதிராக அந்த தீர்மானத்தை வழிமொழிந்திருக்கிறார்கள் என்றால் அது மிகப்பெரிய மாற்றத்திற்கான அறிகுறி. அது கண்டிப்பாக நமக்கு இந்த போர் துவங்கும் போதே நாம் சொல்லியிருந்தோம். என்ன, அதாவது இந்த போரில் இஸ்ரேலுக்கு என்ன சொல்லலாம் என்றால், நாங்கள் பார் பலஸ்தீனத்தில் காசாவில் இத்தனை லட்சம் மக்களை அல்லது இத்தனை ஆயிரம் மக்களை நாங்கள் கொன்றோம் என்று சொல்லலாம். ஆனால் வெற்றி ஹமாஸுக்கு வந்து சேரும், வெற்றி காசா மக்களுக்கு வந்து சேரும். இதுதான் உண்மை. நேத்தை கூட இரண்டு தினங்களுக்கு முன் கூட ஒரு செய்தி, கார்ல பயணம் செய்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு ஃபேமிலி, ஒரு தகப்பன் ஒரு தாய் பிள்ளைகள், அவங்க அவங்க பாட்டுக்கு கார்ல போயிட்டு இருக்காங்க. அதுக்கு மேல குண்டு மழை பொழிந்து அந்த முழுக்க அந்த காரை வந்து இது பண்ணியிருக்கிறாங்க. உள்ள இருந்தவர்கள் எல்லாம் இறந்து போயிருக்கிறார்கள். அப்போ நீங்க பாருங்க, எவ்வளவு பெரிய இனப்படுகொலை. நீ போர் அப்படின்னு ஒரு விஷயம் வந்ததுன்னா நீ என்ன சொன்ன முதல்ல, நாங்க ஆஸ்பத்திரிக்குள்ள பாக்குறோம், நாங்க டனலுக்குள்ள பாக்குறோம், அங்க பாக்குறோம், இங்க பாக்குறோம், அங்கதான் ஹமாஸ் இருக்கு, நாங்க பிடிச்சிட்டோம், இதோ ஹமாஸ் எங்கள்கிட்ட சரண்டர் ஆயிடுச்சு, இப்படின்னு எல்லாம் நீ கதை கட்டிட்டு இருந்த இல்லையா? ஆனால் அது எதுவும் உனக்கு நடக்கல. ஆறு மாதமா உனக்கு அது எதுவுலுமே உனக்கு ஒரு சின்ன வெற்றியை கூட உன்னால் பெற முடியவில்லை. நீ செய்து கொண்டிருப்பதெல்லாம் என்ன? அங்கிருக்கக்கூடிய அப்பாவி மக்களை இல்லாமல் ஆக்கி கொண்டிருப்பதான். மீண்டும் சொல்கிறேன், அதாவது இது போன்ற நிகழ்வுகள் நிச்சயமாக காலம் இதற்கு பழி வாங்குவதற்கு காத்து வைத்திருக்கும். வரலாறு அப்படிதான். எப்பவுமே இது போன்ற மிகப்பெரிய செயல்கள், அதற்கு எதிரான செயல்கள் நிச்சயமாக உலகத்தில் உருவாகியே தீரும். அது நிச்சயமாக அது ஒரு நாள் வரத்தான் போகுது, அதுல எந்த விதமான சந்தேகமும் இல்லை. மற்றொரு நிகழ்வில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
My name is red சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா பக்கத்துல இருக்கிற ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணீங்கன்னா ஒரு நியூ பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகும். அதுலயும் ஜாயின் பட்டனே கிளிக் பண்ணிக்கோங்க. அதுல பாத்தீங்கன்னா credit or debit card options இருக்கு. இதுல உங்களுக்கு விசா, மாஸ்டர் கார்டு, ருபே அப்படின்னு மூணு ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுல நீங்க எந்த கார்டு சூஸ் பண்றீங்களோ அந்த கார்டோட நம்பர் என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா கார்டோட வேலிடிட்டி மந்த் அண்ட் இயரை டைப் பண்ணிக்கோங்க. அடுத்தபடியா உங்க கார்டோட பின்னால சிவிசி கோடுன்னு சொல்லிட்டு த்ரீ நம்பர்ஸ் கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பரை இதுல என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா அட்ரஸ் அண்ட் இன்ஃபர்மேஷன் என்டர் பண்ணிட்டு பைங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை உங்க கார்டு நம்பர் இன்வேலிடுன்னு காமிச்சிச்சுன்னா உங்க கார்டுல இன்டர்நேஷனல் யூசேஜை எனேபிள் பண்ணுங்க.